ஏங்க எங்க ஊரு கூமாப்பட்டியை பாருங்க. எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க. தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க. தரமா இருக்கும். தண்ணிக்குள்ள குளிக்கும் பொழுது சிலப்பி மீன் உரசிட்டு போகுது, விரால் மீன் உள்ள தொடைக்கல போகுது. கட்லாக்கு அப்படியே கண்டமணக்க உரசி போகும்போது அவ்வளவு சுகமா இருக்குங்க. கட்டரும்பு கிடைச்ச மாதிரி இருக்கு. தண்ணிய பாத்துருக்கீங்களா? எங்க தண்ணிய பாருங்க. எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. எங்க சர்பத்து மாதிரி இருக்கு. சவண்டா சவனப்பு மாதிரி இருக்குங்க. ஐயோ, வாழ்க்கையில வாழணுங்க. கூமாபட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. அங்கிட்டு பார்த்தா எப்படி இருக்கு காஷ்மீர், இங்கிட்டு பார்த்தா அந்தமான் தீவு, நடுவுல அமேசான் காடு. கூமாபட்டி I love யூங்க.
என்னங்கடா பல வருஷமா ஒரே இடத்துல இருந்த ஊரை திடீர்னு ட்ரெண்ட் பண்ணி விட்டு வச்சிருக்காங்க. இன்ஸ்டா ஓபன் பண்ணாலே கூமாபட்டி கூமாபட்டி கூமாபட்டி. எங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான். நான் நிறைய டைம் பஸ் எல்லாம் வந்து அந்த வழியா போறப்ப பார்த்திருக்கோம், அந்த ஊருக்கு போற பஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். பட் உண்மையிலே இவ்வளோலாம் ட்ரெண்ட் ஆகுமான்லாம் தெரியல. அதோட.